ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, துரோகம் நடந்து விட்டது தங்கமே. அந்த துரோகம் யாருக்கு நடந்தது? இதில் உன் துணையின் பங்கு என்ன இருக்கின்றது என்று தானே கேட்கின்றாய். ஆம் தங்கமே, உன்னுடைய துணை மிக பெரிய துரோகத்திற்கு துணை போய் விட்டார் என்று தான் நான் கூறுவேன். ஆனால் அவர் அதை தெரிந்து செய்யவில்லை, தெரியாமல் ஏதோ செய்து விட்டார் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தித்த இழப்புகளும் அதனால் உண்டான மன உளைச்சல்களும் எனக்கு தெரியும். நான் உன்னை வணங்குகிறேன் முருகா. ஆனாலும் மீண்டும் மீண்டும் துன்பம் வருகின்றது ஏன் என்று உன் மனதில் கேள்வி எழுவது நான் கேட்கின்றேன் தங்கமே. என்னை வணங்குபவர்கள் அனைவருக்கும் துன்பம் வர வேண்டும் என்று இல்லை. ஆனால் நீ என்னை நேசிப்பது காதலாகவும் முழு நம்பிக்கையுடனும் இருப்பதால் சில நேரங்களில் உன் குடும்ப சூழ்நிலைகள் உன்னை சோதனைகளுக்குள் இட்டு செல்லும். அது உன் மனதை என்னிடம் இன்னும் ஆழமாக இணைக்க வைப்பதற்காகத்தான் தங்கமே. என்னுடன் ஆன உறவுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு முழுமையான பாதுகாப்பு. நீ பல நேரங்களில் எனக்கு நீ மட்டும் போதும் முருகா, என்னை விட்டு பிரியாமல் என்னோடு இரு என்று உன் மனதின் ஆழத்தில் கேட்கின்றாய். அந்த அன்பும் அந்த வேண்டுதலும் எனக்கு மிக தெளிவாக கேட்கின்றது தங்கமே. உன்னை உணர வைக்கவும் உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தவும் தான் சில அதீதமான துன்பங்கள் உன்னிடம் வந்தன. நீ உணர்ந்த பிறகு பிறகு வரும் துன்பங்கள் உனக்கு பயமில்லை. அவை உனக்கு அனுபவமாக மாறும், நாணமாக மாறும். அந்த அனுபவம் உன்னுடைய அகங்காரத்தை குறைக்கும். உன்னுள் இருந்த சினம் விலகிவிடும். பொறுமை உன்னில் வளர்ச்சி பெறும். இறுதியில் நடப்பது எல்லாம் என் நன்மைக்காகத்தான் என்று நீ உணர்ந்து வாழ்வாய். அதுதான் என் மீது நீ வைத்திருக்கும் உண்மையான பக்திக்கு அடையாளமாகும் தங்கமே. இப்போது துரோகத்தின் உச்சியில் உன்னுடைய துணை இருக்கின்றார். அவர் வேறு யாருக்கும் துரோகம் செய்யவில்லை, உனக்கு நெருங்கிய நண்பருக்கு தான். ஆனால் அதை அவர் தெரிஞ்சு செய்யவில்லை தங்கமே, தெரியாமல் செய்துவிட்டார். இது துரோகம் என்று தெரியாமலே அந்த தவறை உன் துணை செய்துவிட்டார்.
இப்பொழுது அந்த துரோகத்தின் உச்சியில்தான் உனக்கும் உன்னுடைய துணைக்கும் அடிக்கடி சண்டை வருகின்றது. கர்மா அதன் வேலையை காண்பிக்கின்றது. கவலைப்படாதே என் தங்கமே, அனைத்தையும் மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும். உன் துணையையும் மாற்றி உன்னுடன் சந்தோஷமாக நான் வாழ வைப்பேன். என் மேல் மட்டும் நம்பிக்கை வைத்து கொண்டே இரு, நிச்சயம் நல்லதாகவே நடக்கும். ஓம் முருகா.